Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஜனவரி மாதம் 30ஆம் தேதி தாயாம் திரு அவை புனித பத்தில்திஸ் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இந்த புனிதையானவள் இங்கிலாந்து தேசத்தில் பிறந்தவர். இளைய வயதிலேயே பெற்றோரை இழந்த ஒரு காரணத்தினால் உறவினர்களால் வளர்க்கப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் அடிமையாக இவர் அடிமை சந்தையில் விற்கப்படுகிறார். அடிமை சந்தையில் இவர் விற்கப்பட்டு கொண்டிருந்த பொழுது பிரான்ஸ் தேசத்தினுடைய அரசவையில் பணிபுரிகிற ஒரு முக்கிய மந்திரி அங்கே அந்த அடிமை சந்தைக்கு வந்து பார்த்து இந்த பத்தில்திஸ் என்கிற இந்த சிறுமியினுடைய அழகை பார்த்து அந்த அடிமை சந்தையிலிருந்து விலை கொடுத்து வாங்கி அரசவையில் இருக்கிற தன்னுடைய பணிப்பெண்களோடு வேலைக்கு அமர்த்துகிறார். அங்கே அந்த அரசவையில் பணிப்பெண்களோடு பணி செய்த பத்தில்திஸ் தன்னுடைய தாட்சியாலும் எளிமையாலும் அங்கு இருக்கிற அனைத்து பணியாளர்களுடைய நற்மதிப்பை பெறுகிறார். இவருடைய தாட்சியும் நற்குணங்களும் அங்குள்ள பலராலும் பேசப்பட்ட பொழுது அந்த நாட்டினுடைய அரசனுக்கு பத்தில்திஸ் என்கிற இந்த பெண்ணை பற்றி அறிய வருகிறது. பிறகு இவருடைய நற்குணங்களையும் இவருடைய அழகையும் கண்ட பிரான்ஸ் தேசத்தினுடைய அரசர் இவரை திருமணம் செய்து கொண்டு அரசியாக உயர்த்தினார் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, அடிமையாக இருந்த ஒரு பெண் தன்னுடைய விசுவாசத்தாலும் நற்குணத்தாலும் தாட்சியாலும் அரசியாக உயர்ந்த ஒரு கதை நிச்சயமாக இந்த ஒரு நிகழ்வாகத்தான் இருக்க முடியும். பிறகு இறைவனுடைய ஆசீர்வாதமாக 3 குழந்தைகளை இவர்கள் பெற்றெடுக்கிறார்கள். தன்னுடைய அன்பு கணவனுக்கு தன்னுடைய தாட்சியாலும் தன்னுடைய நற்குணங்களாலும் அழகு செய்த இந்த அரசி பத்தில்திஸ் அந்த அரசரை ஆலயங்கள் கட்டுவதிலும் ஏழைகளுக்கு உதவி செய்வதிலும் மற்றும் இந்த அடிமை சந்தை முறையை முற்றிலுமாக ஒழிப்பதிலும் மிகுந்த உதவியாக இருந்தார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அதற்கு பிறகு பிரான்ஸ் தேசத்தினுடைய அரசியாக இவர் உயர்த்தப்படுகிறார். பிறகு தன்னுடைய மூத்த மகன் அரியணை ஏறுகிற வயது வந்த பொழுது தகுந்த தயாரிப்போடு அந்த மூத்த மகனுக்கு அரசை ஒப்படைத்துவிட்டு பிறகு இவர் தனிமையில் துறவு வாழ்வு வாழ்ந்து புனிதமான ஒரு வாழ்க்கையில் இவர் இறைவனடி சேர்ந்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம்.
அன்புமிக்கவர்களே, இது போன்ற ஒரு வாழ்க்கை வரலாற்றை வேணா கற்பனையில் நம்ம நினைத்து பார்க்கலாம். ஆனால் நிஜ வாழ்வில் அடிமையாக இருந்த ஒரு பெண் தன்னுடைய விசுவாசத்தாலும் தாட்சியாலும் அரசியாக பேரரசியாக உயர்ந்த ஒரு நிகழ்வைத்தான் இன்றைக்கு நம்ம கொண்டாடுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் கூட ஆண்டவர் திருமுன்னிலையில் இந்த உலகத்தில் தாட்சி உடையவராய் அல்லது எளியவராக நம்ம இருந்தால் நிச்சயமாக நம்மையும் இறைவன் உயர்த்துவார் என்பதற்கான சான்று தான் இந்த புனித பத்தில்திஸ் என்பவருடைய வாழ்க்கை. இவருடைய பரிந்துரையால் நம்முடைய குழந்தைகள், அனாதைகள், விதவைகள், கைவிடப்பட்டோர் இவர்களுக்காக இவருடைய பரிந்துரையை நம்ம நாடுகிற பொழுது இவருடைய பரிந்துரை நிச்சயம் கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு நாம் இந்த உலகத்தில் ஒதுக்கப்பட்டவர்களாக அல்லது உதாசீனப்படுத்தப்பட்டவர்களாக எளியவர்களாக இருந்தால் இறைவன் நம் சார்பாக இருக்கிறார் என்கிற மன திடத்தோடு இறைவனிடத்தில் இன்றைக்கு மன்றாடி செபிப்போம். சில நேரங்களில் நற்செய்தியை விவரிப்பதற்காக அல்லது நற்செய்தியை மக்களுக்கு புரிய வைப்பதற்காக சில நிகழ்வுகளையும் அல்லது சில கதைகளையும் நான் சொல்வது உண்டு. ஆனால் இன்றைக்கு மார்க்கு நற்செய்தியிலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற விவிலிய பகுதி என்பது நம்முடைய விசுவாசத்தை ஆழப்படுத்துகிற, விசுவாசத்தை உறுதிப்படுத்துகிற அல்லது நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்கிற அழகான உண்மையைத்தான் எடுத்து தருகிறது. நமது ஆண்டவர் படகுல பயணம் செய்து கலிலேய கரையினுடைய அக்கறைக்கு சென்ற பொழுது பெரும் திரளான மக்கள் அவருக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள், அவரை பின்தொடர்கிறார்கள், எப்படியாவது அவரை தொட்டுவிட வேண்டும் என்று முண்டியடித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தொழுகை கூடத்தினுடைய தலைவர் ஒருவர், அவருடைய பேர் யாயிர். அவர் தொழுகை கூட தலைவராக இருந்தால் நிச்சயமாக செல்வந்தராகத்தான் இருக்க முடியும். அந்த இடத்திற்கு வந்து தாழ்ந்து பணிந்து கால்களில் விழுந்து, போதகரே, என்னுடைய மகள் சாகும் தருவாயில் இருக்கிறார், நீங்கள் வந்து உதவி செய்யுங்கள், என் மகளை குணப்படுத்துங்கள் அப்படி என்கிற ஒரு கோரிக்கையை விடுக்கிறார். அன்புமிக்கவர்களே, இந்த இடத்துல இவர் தொழுகை கூட தலைவர் தானே, பணக்காரர் தானே அப்படி என்று நமது ஆண்டவர் இந்த இடத்துல அவரை ஒதுக்கி விடாமல் தாட்சியோடு அவர் விண்ணப்பித்த அந்த விண்ணப்பத்தை கேட்க அவருடைய வீட்டிற்கு செல்லுகிறார். அங்கே அவர் செல்லுகிற நேரத்தில் பாதி வழியிலேயே தொழுகை கூட தலைவருடைய பணியாளர்கள் வந்து, ஐயா, உமது மகள் இறந்து விட்டார், போதகரை தொந்தரவு செய்ய வேண்டாம் அப்படி என்று இந்த நிகழ்ச்சிக்கு முடிவரை எழுதி முடித்து விட்டார்கள். நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பணியாளர்களும் யாயிரும் இந்த இடத்துல நம்பிக்கையை இழந்த பொழுதும் அவர் நம்பிக்கையோடு யாயிரின் வீட்டிற்கு சென்றார் என்று விவிலியத்தில் நம்ம வாசிக்கிறோம். அந்த வீட்டிற்கு செல்லுகிற பொழுது அங்கு ஏற்கனவே மகள் இறந்திருந்த ஒரு காரணத்தினால் அங்கே மக்கள் ஒப்பாரி வைத்து கொண்டும் குழல் ஊதி கொண்டும் மிகுந்த சோகத்தில் இருக்கிறார்கள். அந்த இடத்திற்கு நமது ஆண்டவர் இயேசு சென்று, இந்த அன்பு மகள் உறங்குகிறாள், ஏன் நீங்கள் அழுகிறீர்கள் அப்படின்னு கேட்கிற நேரத்தில் விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த இடத்துல இயேசு சொன்ன இந்த வார்த்தையை, மகள் உறங்குகிறாள், சிறுமி உறங்குகிறாள் அப்படிங்கிற வார்த்தையை கேட்டு அவர்கள் இயேசுவை பார்த்து, இவன் உண்மையாகவே மதிமயங்கி போயிருக்க வேண்டும், இறந்த பிள்ளையை உறங்குகிறாள் என்று சொல்லுகிறானே அப்படி என்று அவர்கள் நகைத்ததாக, சிரித்ததாக, எள்ளி நகையாடியதாக இன்றைக்கு விவிலியத்தில் நம்ம வாசிக்கிறோம். அந்த இடத்திலும் நமது ஆண்டவர் இயேசு விசுவாசத்தை இழக்கவில்லை. அந்த இடத்திலும் நமது ஆண்டவர் இயேசு நம்பிக்கை இழக்கவில்லை. பொதுமக்கள் அனைவருமே நம்பிக்கை இழந்திருந்தார்கள். பிறகு வீட்டிற்குள்ளே சென்று அங்கே சிறுமி உறங்கிக் கொண்டிருக்கிறாள், 12 வயது சிறுமி. அந்த சிறுமியை பார்த்து தலித்தா கும், அப்படி என்றால் சிறுமியே எழுந்திரு அப்படி என்ற வார்த்தைகளை, அரமேய வார்த்தைகளை சொன்ன உடனேயே சிறுமி உறங்கி கொண்டிருந்தது போல எழுந்து இயேசுவிடத்தில் வர, அந்த சிறுமியை பெற்றோரிடத்தில் ஒப்படைத்து இவளுக்கு உணவு கொடுங்கள் என்று சொல்லி நமது ஆண்டவர் இயேசு அவ்விடத்தை விட்டு அகன்றதாக இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம். 12 வயது அந்த சிறுமிக்கு உயிரை கொடுத்த நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கு இருந்த பணியாளர்கள், பொதுமக்கள் இவர்கள் நம்பிக்கை இழந்த சூழலிலும் நம்பிக்கை இழக்காதவராய் அந்த வீட்டிற்குள் வந்து அந்த குழந்தைக்கு இன்றைக்கு மறு வாழ்வை கொடுத்த ஒரு செய்தியைத்தான் நற்செய்தி வாசகமாக இன்றைக்கு நம்ம வாசிக்கிறோம். இந்த யாயிருடைய வீட்டிற்கு வருகிற வேளையில் இடையில இதை விட ஒரு அழகான அருமையான நம்முடைய விசுவாசத்தையும் நம்முடைய ஜெப வாழ்வையும் தூண்டுகிற ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. அவர் அந்த கூட்ட நெரிசலில் வந்து கொண்டிருந்த பொழுது 12 ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் கேடுற்ற ஒரு பெண் இந்த கூட்டத்தில் ஆண்டவரிடத்தில் போய் நான் எப்படி ஒரு புதுமையை கேட்க முடியும், அவரை நான் எப்படி தொந்தரவு செய்ய முடியும், ஆனால் எனக்கு இன்றைக்கு ஒரு புதுமை தேவை அப்படி என்று இந்த 12 ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் துன்புற்ற அந்த பெண் ஆண்டவரிடத்தில் சென்று அவர் முன்னிலையில் புதுமை கேட்க எனக்கு தகுதி இல்லை, அவருக்கு இதற்கான நேரமும் இல்லை, ஆனால் விசுவாசத்தோடு ஆண்டவருடைய ஆடையினுடைய நுனியை தொடுவேன், நான் குணம் பெறுவேன் அப்படி என்று அந்த கூட்டத்தில் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் சென்று ஆண்டவருடைய ஆடையின் நுனியை தொட்டதாகவும் அடுத்த கணமே அவர் நோய் அவரை விட்டு நீங்கியதாகவும் அந்த இடத்துல ஆற்றல் தன்னுடைய விருப்பமே இல்லாமல் தன்னை விட்டு வெளியேறியதை கண்ட நமது ஆண்டவர் இயேசு என்னை தொட்டது யார் அப்படி என்று அந்த கூட்டத்தில் கேட்டதாகவும், சீடர்கள் இந்த கூட்ட நெரிச்சலில் உங்களை தொட்டது யார் என்பதை எங்களால் எப்படி கண்டுபிடிக்க இயலும் அப்படி என்று கூறி நிற்க, அந்த இடத்துல நிலைமை உணர்ந்த அந்த பெண் இயேசுவிடத்தில், ஐயா நான் தான் உங்களை தொட்டேன் என்று அவருடைய காலில் விழ நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, அம்மா உன் விசுவாசம், இந்த இடத்துல நான் அல்லது என்னுடைய விசுவாசம் என்று ஆண்டவர் சொல்லவில்லை. அம்மா, உன் விசுவாசம் உன்னை குணப்படுத்தியது அப்படி என்று அந்த பெண்ணினுடைய விசுவாசத்தை புகழ்ந்த நமது ஆண்டவருடைய செய்தியையும் இன்றைக்கு நம்ம வாசிக்கிறோம். இந்த இரண்டு நிகழ்ச்சிகளுமே அழகான பாடத்தை நம்முடைய வாழ்க்கைக்கு தருகின்றன. விசுவாசத்தோடு ஜெபித்தால் நம்முடைய வாழ்க்கையில் புதுமைகள் நிகழும். இரண்டாவது, நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம்முடைய விசுவாசத்தை நகைத்தாலோ அல்லது கேலி செய்தாலோ, நாம் விசுவாசத்தோடு ஜெபிக்கிற நேரத்தில் நம்முடைய விசுவாசம் நமக்கு குணமளிக்கும் என்கிற இரண்டாவது ஒரு செய்தியையும், மூன்றாவது ஒரு செய்தியாக பல நேரங்களில் நம்முடைய வேண்டல்கள், நம்முடைய ஜெபம் ஆண்டவருக்கு சித்தமாக இல்லாவிட்டாலும் நம்முடைய வலிமை மிகு அல்லது நம்முடைய தொடர் ஜெபங்கள் நமக்கு புதுமைகளை தரும். ஆண்டவருக்கே சித்தமாக இல்லாவிட்டாலும் நம்முடைய விசுவாசத்தின் பொருட்டாவது நமக்கு அவர் அந்த அருளை தருவார் என்கிற மூன்றாவது அழகான செய்தியையும் இந்த நற்செய்தி வாசகம் நமக்கு தருகிறது. ஆகவே அன்புமிக்கவர்களே, விசுவாசத்தோடு ஜெபிப்போம். இறை ஆசீரை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.